புராணம். இறைவனின் திருத்தூதர் நபிகள் நாயகம் நாயகம் அவர்களின் சீரிய வரலாற்றினை எடுத்தியம்பும் இனிய தமிழ் நூல் சீறாப்புராணம். சீரத் என்னும் அரபு அரபுச்சொல் தமிழ் மரபிற்கேற்ப சீரா என வழங்கப்பட்டது. சீரா என்பதற்கு வாழ்க்கை என்பது பொருள். புராணம் என்பது வரலாறு. எனவே சீரா புராணம் என்பதற்கு நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை வரலாறு எனலாம். இந்நூல் விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் என்ற மூன்று பெரும் பிரிவுகளையும் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்தப்பாக்களையும் கொண்டு இலங்குவது. இவை முறையே பிறப்பியற் காண்டம், செம்பொருட்காண்டம், செலவியற் காண்டம் எனவும் படும். பெருமானார் பிறந்ததும் இளமை நிகழ்வுகளும் திருமணமும் விலாதத்து காண்டத்தில் உரைக்கப்படுகின்றன. வானவர் ஜிப்ராயில் மூலம் திருமறை நபிகள் பெருமானாருக்கு அருளப்பட்டதும் அதன் பின் மக்கத்தில் நடந்தவையும் நுபுவத்து காண்டத்தில் பேசப்படுகின்றன. மக்கத்தை விட்டு பெருமானார் மதீனம் சென்றதும் தீன் நிலை நிறுத்தத்திற்காக நிறுத்தற்காக நிகழ்ந்த போர்களும் பிறவும் ஹிஜ்ரத்து காண்டத்தில் வரையப்பட்டுள்ளன. சீரா புராணத்தில் நபிகள் நாயகத்தின் வாழ்வு முற்றிலுமாக பாடி நிறைவு செய்யப்படவில்லை. பனு அகமது மரைக்காயர் என்பவர்தாம் பெருமானாரின் தூய திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தார். அஃது சின்ன சீரா என்று வழங்கப்படுகிறது. சீரா புராணத்தை இயற்றியவர் உமறு புலவர். இவர் எட்டா இவர் எட்டயபுரம் கடிகை முத்து புலவரின் மாணவர். செய்கு அப்துல் காதிர் மரைக்காயர் என்ற வள்ளல் சீதாக்காதியின் வேண்டுகோளின் வண்ணமே உமறு புலவர் சீரா புராணத்தை எழுதத் தொடங்கினார். நூல் முற்றுறும் முன்னரே சீதாக்காதி மறைந்தார். பின் அபுல் காசிம் என்ற வள்ளலின் உதவியால் சீரா புராணம் நிறைவு பெற்றது. உமறு புலவர் அபுல் காசிம் அவர்களுடைய நூலின் பல இடங்களில் நினைவு கூர்ந்து போற்றுவது குறிப்பிடத்தக்கது. உமறு புலவர் முதுமொழி மாலை என்ற எண்பது பாக்களால் ஆகிய நூல்களையும் படைத்தளித்துள்ளார். காலம் பதினேழாம் நூற்றாண்டு. விடமீட்ட படலம். பகைவர்களுக்கு புலப்படாதவாறு நபிகள் பெருமானார் அபுபக்கர் என்ற தம் துணைவரோடு தௌர் மலை குகையில் தங்கியிருந்தார்கள். ஒரு சமயம் அபுபக்கர் மடியில் தலை சாய்த்து பெருமானார் துயில் கொண்டார்கள். அந்த மலைக்குகையில் நிறைய வலைகள் இருந்தன. அவற்றில் ஒரு வலையின் வழியாக பாம்பொன்று தலை நீட்டிற்று. அபுபக்கர் பெருமானாரின் உறக்கத்துக்கு அபுபக்கர் பெருமானாரின் உறக்கத்துக்கு இடையூறு வாராவண்ணம் தமது மேலாடையை கிழித்து அந்த பொந்தினை அடைத்தார். பாம்பு வேறொரு பொந்தின் வழியே தலையை நீட்ட அதனையும் துணி கிழித்து அபுபக்கர் அடைத்தார். இப்படி வலைகள் எல்லாவற்றையும் அடைத்தும் மீண்டும் ஒரு பொந்தின் வழியே பாம்பு வெளிவந்தது. மேலாடை துணி முற்றிலும் தீர்ந்து போனதால் அபுபக்கர் தமது உள்ளங்காலை வைத்து அந்த புழையை அடைத்தார். சினமுற்ற பாம்பு அபுபக்கர் காலை பல முறை தீண்டிற்று. பெருமானாரின் துயில் கலைந்துவிடக்கூடாது என்ற கனிவோடு அபுபக்கர் தமது காலை அகற்றாமலும் அசையாமலும் இருந்தார். நஞ்சு தலைக்கேறி மயக்குறும் பொழுது நாயக திருமேனி கண் விழித்தார்கள். நஞ்சேறி அலமரும் தம் துணைவரை பார்த்து உற்றது வினவினார்கள். அபுபக்கரும் நிகழ்ந்தது உரைத்தார். பெருமானார் பாம்பினை பார்த்து, தாம் ஏதும் தீங்கு செய்யாதிருந்த போதும் சினந்து தீண்டியதென்ன என வினவினார்கள். பாம்பு பெருமானாரின் திருமுகம் காணும் நோக்கத்தோடு காத்து கிடந்ததையும் திருமுகத்தை காணவியலாதவாறு அபூபக்கர் தடுத்ததால் தீண்டியதையும் எடுத்துரைத்தது. பெருமானார் பாம்பிற்கு அருள் புரிந்து விடுத்தார்கள். பின் நஞ்சேறி மயங்கியிருந்த தம் துணைவரின் பாதத்திலே தமது திருவாயில் ஊறிய எச்சில் அமுதத்தால் நஞ்சு தீரும்படி அருள அருளினார்கள். பெருமானாரின் எச்சில் அமுதம் தடவ பெற்றதும் மேனியில் ஏறிய நஞ்சு தீர்ந்து அபூபக்கர் நிறை நலம் மீள பெற்று நாயகத் திருமேனியை பணிந்து தொழுதார். விடமீட்ட படலம். நாயக திருமேனி அவர்கள் அபூபக்கர் மடியில் படுத்து துயிலுதல். நகரை விட்டு அகன்று கான்சூழ் நகர்த்திட உறைந்து தேடும் இகலவர் கண்ணிற் காணா திருந்தவ இவனிருக்குங் காலை புகல அபூபக்கர் செவ்வி மடிமிசை பொருந்த வாசந் திகழ் சிரஞ்சேர்த்தி வள்ளல் செழுந்துயில் புரிவதானார். பாம்பு தலை நீட்டுதல். மறைநபி துயிலா நின்ற மலைமுழை அதனின் கண்ணே குறுவளை அநேகமாங்கோர் வளையினிற் கொடுங்கண் வெவ்வாய் தெருதுளைப் பொறைப்பர் புன்னாச் சிறுபொறி படுத்த செஞ்சூட் எருள்வழி கரிய பாந்தல் இருந்தலை நீட்டிற்றன்றே. அபூபக்கர் வலையை அடைத்தல். படியடி பரப்பச் செய்யா முகமதும் பரிவு கூர மடிமிசைத்து உயின்றாரிருந்த வளையிடத் தரவுங் கண்டோம் விடிவதெவ்வா ரோ என்ன வெருவி நெஞ்சுளைந்து போர்த்த பிடவையிற் பிடவையிற் கிழித்துச் சுற்றிப் பேதுறா தடைத்து நின்றார். வலைகளில் ஒன்று மட்டும் அடைபடாதிருத்தல். ஒரு வலை அன்றி யாவும் அடைத்தன உரகும் இங்கு வருமெனின் மறைப்ப யாது மிளைத்திரு வள்ளலார் நித்திரை மறுத்திடுதல் நன்றன் என உடல் திடுக்கிட் டேங்கிப் பருவரல் சுமந்து நின்றார் பனிவர வருகிலாரே. வலையிலிருந்து பாம்பு தலை நீட்ட அபூபக்கர் காலை நீட்டி அடைத்தல். மடிமிசை இருந்த காந்தி மதிமுகம் அசைந்திடாமல் கடிநரை பொதுளுஞ் செவ்வி கமலமென் மலர்த்தாள் நீட்டி விடவர உறையும் பாலில் பரலில் வெளியணு வெனினுந் தோன்றா திடநர உள்ளங் கால்கொண்டின் இடநர வடைத்தா ரன்றே. பாம்பு அபூபக்கரை தீண்டுதல். புறப்படற் கரிதாய் வேகம் பொங்கிகண் சிவந்து சீறி மறைபடும் வலைக்குள் ளார்ந்த வள்ளுடல் நெளித்து நீட்டி குறிப்பொடு கெந்த நான்குங் குழைவற நிமிர்த்து வாய்வின் உறப்பட உள்ளார்ந்த காலிற் கவ்விய துரகம் அன்றே. அபூபக்கர் காலை எடுக்காதிருக்க பாம்பு மீண்டும் மீண்டும் தீண்டுதல். மிதிபடும் வலையிற் காலை விடித்திலர் கடித்தும் என்ன கொதிப்பொடு கெந்தம் நான்கும் குறைபடச் சீறிச் சீறிப் பதிப்பொடும் உடலை வீங்கிப் படுவிடம் அனைத்துஞ் சிந்தி அதிர்பொடும் வேகம் மீக் கொண்டடி கடி கடித்ததன்றே. நஞ்சு நஞ்சின் வேகம் ஏறி அபூபக்கர் மயங்குதலும் பெருமானார் விழித்தலும். பன்னருங் கொடிய வேகம் பரந்துடல் அனைத்துந் தாக்கி செந்நீர் பரப்பச் சற்றே சிந்தையின் மயக்கந் தோன்ற தன்னிலை தளராது உள்ளந் தாளையும் பெயர்த்திடாமல் அந்நிலை இருந்தார் செவ்வி அகுமதும் விழித்தா ரன்றே.
மயக்கமுற்றிருந்த அபூபக்கரிடம் நபிகள் வினாவுதல். மதியிடத் திரண்டு செவ்வி மறைமலர் பூத்ததென்ன விதியவன் தூதர் கண்கள் விழித்தது அபூபக்கர் தம்மை எதிரினில் நோக்கச் சற்றே மயக்கமுற்றிருந்தார் கண்டு புதிய காரணங்கள் ஏதும் உளவினிற் புகலுமென்றார். அபூபக்கர் பாம்பு தீண்டியதை கூறுதல். முடங்கி நீண்டிருளுள் முடங்கி நீண்டு இருள் உள்ளார்ந்த முழை ஒன்றிற் தலையை நீட்ட தடங்கொள்கோ டிகமல் இல்லாதாரைத் தற்சாலினை நிமிர்த்துங் காலுந் தொடங்கிலா வண்ணம் நீங்கா தடைத்தனன் துளைப்பற் பாந்தல் விடங்கல் விடங்கல் காண்டரிதிற் சீறி வெகுளியிற் கடித்ததன்றே. நபிகள் பாம்பிடம் வினாவல். அருமறைப் பொருளாய் நின்றோன் அமைத்த பன்னகமே உங்கள் வரையினோ ரிடுக்க நுற்று வந்திருந் தனமல்லாமல் பரிவுடன் உனக்கியாது குற்றமும் பயின்றதுண்டா? தரையின முன்னோர் முன்னால் முன்னால் இயற்றிய தவறுமுண்டா? ஏதொரு குறையுஞ் செய்த இன்றிவை இகழ்ந்தென்னாமல் நீதமில்லா நீதமில்லவரைப் போல நெடும்புடை அதனின் வந்து தீதுறக் கொடிய வேகந்தலை கொளச் சினந்து சீறி வேதனை படைவாய் வைத்த வைத்ததென்ன விரைவிற் கேட்டார். பாம்பு மறுமொழி கூறுதல். நெடிய கால முற்றொரு பயன் நினைத்தவர் கடுத்து முடியும் போழ்தினில் தடுப்ப வரையும் முரணைத் தடிதல் நன்றெனும் அறிவினால் தடிந்ததே அன்றிப் படியினோர் தவறிலென உரைத்தது பாந்தல். நபிகள் பாம்பினுக் கருள்புரிய அபூபக்கர் நஞ்சு நீங்கப் பெறுதல். அரவ கன்றபின் எழிலபூ எழிலபூபக்கர் செம்மலர்த்தாள் விரிதருங்கொடு கொடுவாயினிற் கொடுவிட மகல மறைய இதழ்துளி நீரினை விரலினால் வாங்கிப் புரையறத் திட வினர்செழும் புகழ்முகம் அதுவே இருளகற்றிய கதிரவன் கதிரென விதலிற் அறிவு பெற்றிடும் அமிர் அமிர்த நீர் உடலெலாம் பரந்த கரிய வெவ்விடம் அனைத்தையும் அணுவறக் கடிந்து சொரியும் காந்தி கொண்டரிய மெய் மாசறத் துடைத்த பன்னகக் கொடு விடப்பெரும் பருவரல் தீர்ந்து மின்னு செங்கதிர் வேல அபூபக்கரும் விரலார் மன்னர் மன்னவர் முகமது நபியுடன் வரையின் இன்னிசை புகலிடும் பதியன் புதியனைத் தொழுதிருந்தார். ஆசிரியர் உமறுப்புலவர்.